Welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக ஒரு இன்ப செய்தி அப்படின்னு சொல்லலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 3ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும், அதாவது கலைஞர் பிறந்த நாள் அன்று, சரிங்களா, அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 2000 வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சற்று முன் இந்த செய்திகள் வந்து கிடைத்திருக்கிறது. இது யாருக்கெல்லாம் வழங்கப்படும், எந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும், இது எப்படி வழங்கப்படும் அப்படின்றத முழு விவரத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துடலாம். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றது உங்களுக்கு புரியும், சரிங்களா. ஸோ கைஸ் வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு தமிழக மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து நலத்திட்டங்களையும் வழங்கப்பட்டு வருகிறது. அதாவது இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா நிவாரண நிதியாக வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் வந்து 4000 வழங்கப்பட்டுள்ளது, சரிங்களா. அதுவும் இரண்டு தவணையாக ரூபாய் 2000 2000 என ரூபாய் 4000 வந்து பார்த்தீங்கன்னா தமிழக மக்களுக்கு கொரோனா பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலவச பயணத்தை வந்து கொண்டு வந்தாங்க, சரிங்களா. இலவச பயணத்தை வந்து கொண்டு வந்தாங்க. அது மக்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு வரவேற்பு பெற்றுள்ளதாக பார்க்கப்பட்டு வருகிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஏழை பெண்கள் இருக்கலாம், சரிங்களா. அதாவது ஒரு 10,000 ஒரு 9,000 வேலை செய்யலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மாதம் டிக்கெட் செலவே வந்து பேருந்து செலவே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2000 அவங்க குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செலவை வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணியிருக்காங்க நம்ம கவர்மெண்ட் அரசு, சரிங்களா. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நகை கடன் தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. எந்த ஒரு மாநிலத்திலையும் செய்யாத ஒன்று, சரிங்களா. அதாவது எந்த ஒரு மாநிலத்திலையும் செய்யாத ஒன்று இந்த நகை கடன் தள்ளுபடி வந்து பார்த்தீங்கன்னா செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழக மக்களுக்கு 48 லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நகை கடன்கள் வச்சிருக்காங்க, சரிங்களா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 14.60 லட்சம் நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நகை கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது, சரிங்களா. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 5 சவரனுக்கு உட்பட்ட நகை கடன்கள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது, சரிங்களா. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய திட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு அறிவிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேற்றி வந்துட்டு இருக்காங்க. இன்னுயிர் காப்போம், இது வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக ஒரு முக்கியமான திட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியில் போயிட்டு இருப்போம், திடீர்னு நம்மளுக்கு ஒரு ஆக்சிடென்ட்டோ ஏதோ ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா முதல் இது, அதாவது ஃபர்ஸ்ட் எய்டு சொல்லுவாங்க தெரியுங்களா, அதாவது முதல் உதவி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள கொண்டுட்டு போயிட்டு 24 ஹவர்ஸ், அதாவது 24 மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 5000 வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா முடிந்த மகளிர் தினத்தன்று நம்ம மாண்பு முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு மேடையில் பேசியிருக்காங்க. அதாவது 2024க்குள்ள, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடமே ஆரம்பிச்சிடலாம், அப்படி இல்லைன்னா அடுத்த வாரம் முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக மக்கள், தமிழகத்தில் வசிக்கும் தமிழக மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓலை வீடு கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. ஒரு ஓலை வீடு கூட இருக்கக்கூடாது, அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா கான்கிரீட் வீடாக மாற்றி தரப்படும், சரிங்களா. தமிழகம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா ஓலை வீடுகள் இல்லாமல் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா கான்கிரீட் வீடாக மாற்றி தரப்படும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க, சரிங்களா. அது விரைவில் செயல்படுத்த இருக்கிறது, சரிங்களா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டுகள் அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டு வருகிறது தமிழக மக்களுக்கு, சரிங்களா. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் 5 வகையாக ரேஷன் கார்டுகள் பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் 5 வகையாக ரேஷன் கார்டுகள் பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது PHH, NPHH, AAY, NPHH S, NPHH NC, இது போல் வந்து பார்த்தீங்கன்னா 5 வகையாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. PHH என்னென்ன அப்படின்னா என்னென்னு பார்த்துருவோம். அதாவது PHH அதாவது ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா. இவங்க வந்து வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தியோதய அன்ன யோஜனா கார்டு, அதாவது ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு அந்தியோதய அன்ன யோஜனா கார்டு, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்கள் அந்த பட்டியலில் தான் வந்து சேருவாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா NPHH இந்த ration card, அதாவது நான் ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு, இதுங்க வறுமை கோட்டு அற்றவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா.
வறுமை கோட்டிற்கு அற்றவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து பொருட்களும் வழங்கப்படும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா NPHHS அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சுகர் அட்டை, சரிங்களா? அதாவது சர்க்கரை தவிர்த்து வேறு எந்த பொருளும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வழங்கப்படாது. சர்க்கரை மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா VIP card அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது NPHHNC, சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா VIP card, அதாவது அரசியல்வாதிகள், பிரபலங்கள், ஸ்டார் சிட்டிகள் போன்றவற்றை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்டை வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஜஸ்ட் ஒரு ஐடி ப்ரூஃப் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்டை வந்து அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? ஸோ ஓகே, இந்த வகையை பிரிக்கலாம். இதில் எந்த ரேஷன் அட்டைக்கு வழங்கப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா PHH, NPHH, AAO இந்த மூன்று ரேஷன் அட்டைக்கு வழங்கப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வழங்கப்படும். அது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையவே கிடையாது, சரிங்களா? மற்ற இருக்கிற ரெண்டு அட்டைக்கு வழங்கப்படுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வழங்கப்படாது. அதாவது சுகர் அட்டை மற்றும் VIP card இந்த ரெண்டு அட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படாது. பாக்கி உள்ள மூணு அட்டைக்கு வழங்கப்படுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வழங்கப்படும், சரிங்களா? அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையவே கிடையாது, சரிங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2000 என்பது வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து தமிழக மக்களுக்கும் வழங்கப்பட இருக்கிறது, சரிங்களா? அனைத்து தமிழக மக்களுக்கும் வழங்கப்பட இருக்கிறது. அதாவது ஜூன் 3ஆம் தேதி, சரிங்களா? அதாவது ஜூன் 3ஆம் தேதி கலைஞர் பிறந்த நாள் அன்று தமிழக மக்களுக்கு வழங்கப்படும். இது வங்கி மூலமாக வர வைக்கப்படுமா இல்லை ரேஷன் கடை மூலமாக வழங்கப்படுமா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பரிசீலனை செய்யப்பட்டு இருக்கிறதாக தகவல்களாக வந்து கிடைச்சிருக்கிறது. ஸோ கைஸ், அதாவது இந்த 2000 என்பது வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக வெளியிடவில்லை, சரிங்களா? அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக இன்னும் வந்து வெளியிடவில்லை. ஆனால் இது வெளிவரத்துக்கு வாரங்களில் வெளிவர அதிக வாய்ப்புகள் இருக்கிறதாக தகவலாக வந்து கிடைத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது, சரிங்களா? ஸோ கைஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இது போன்ற மேலும் பல பயனுள்ள தகவல்களை மட்டுமே தெரிந்து கொள்ள நமது